அவதூறு செய்தி வெளியிட்ட வழக்கில் ஜூனியர் விகடன் வார இதழ் திமுக பொருளாளர் TR பாலுவுக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான முழு விவரங்களை தருவதற்காக எமது செய்தியாளர் ராம்ஜி இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ராம்ஜி, இதன் வழக்கு தொடர்ந்து வந்த பாதை என்ன?
கடந்த 2012ஆம் ஆண்டு ஜூனியர் விகடன் வார இதழில் கேள்வி பதில் பகுதியில் சேது சமுத்திர திட்டத்துல முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் திமுக செயற்குழு கூட்டத்தில் ராகுல் காந்திக்கு எதிராக பேசியதாகவும் அவதூறு செய்தி வெளியிட்டதாக கூறி முன்னாள் மத்திய அமைச்சரும் ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினரும் திமுக பொருளாளருமான tr Balu junior Vikatan இதழுக்கு எதிராக கடந்த 2016ஆம் ஆண்டு சிவில் மான நஷ்டஈடு வழக்கு ஒன்று தாக்கல் செய்தார்கள். அந்த மனுவிலே தனது நற்பெயருக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில உள்நோக்கத்துடன் செய்தி வெளியிட்டதாகவும் இந்த செய்திகள் முழுக்க அவதூறு செய்தி எனவும் ஆதாரமற்றவை என்றும் தன்னை பற்றியோ தனது குடும்பத்தினர் பற்றியோ செய்திகளை வெளியிட ஜூனியர் விகடனுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் அது மட்டுமில்லாமல் தனக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க உத்தரவிட வேண்டும் என்று அந்த மனுவிலே TR Balu கோரிக்கை வைத்திருந்தார்கள். இந்த வழக்கை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் TR Balu தொடர்பான செய்திகளை வெளியிட ஜூனியர் விகடன் வார இதழுக்கு தடை விதித்து உத்தரவு பிறப்பித்திருந்தது. இந்த வழக்கை இன்று விசாரித்த நீதிபதி ஏ நக்கீரன் TR பாலுக்கு மான நஷ்டஈடாக 25 லட்சம் ரூபாய் வழங்க வேண்டும் என்று ஜூனியர் விகடன் வார இதழுக்கு உத்தரவிட்டு இந்த வழக்கை முடித்து வைத்திருக்காங்க.
அவதூறு செய்தி வெளியிட்ட வழக்கில் ஜூனியர் விகடன் வார இதழ் திமுக பொருளாளர் TR பாலுவுக்கு 25 லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பகிர்ந்தமைக்கு நன்றி ராம்ஜி.